தமிழ்மொழி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் Maheswari. Cuddalore Das physical training and sports அகாடமியின் 4வது கிளை வடலூர் ஃபாத்திமா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் தொடங்கப்பட்டது. இதில் கடலூர் வி ஸ்கொயர் மால் உரிமையாளர் டாக்டர் அனிதா ரமேஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி தாஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் 4வது கிளையை துவங்கி வைத்து மாணவ மாணவிகள் இடையே சிறப்புரை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியை தாஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனர் தாஸ் மற்றும் ஃபாத்திமா மெட்ரிகுலேஷன்ஸ் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் அருள் சகோதரி சகாயமேரி ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஆக்ஸ்போர்ட் அகாடமியின் நிறுவனர் டேவிட் ராஜ் வரவேற்புரை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பங்கு தந்தை சூசைராஜ், வடலூர் அருள் சகோதரி லிடியா மேரி அருள் சகோதரி சௌரியம்மாள் அருள் சகோதரி அற்புதமேரி மற்றும் கடலூர் மாவட்ட மூத்தோர் தடகள சங்கத்தின் தலைவர் தமிழ்ச்செல்வன் மற்றும் பயிற்சியாளர்கள் புருஷோத், சமந்தா, ராம், சிவராஜ் மற்றும் சந்தோஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் ஃபாத்திமா மெட்ரிகுலேஷன்ஸ் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் அருள் சகோதரி சகாயமேரி நட்சத்திரம் நன்றி தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.